திருச்சிற்றம்பலம். நம்ம பர்துபாயில் இருக்கிற ஐயாரப்பர் குடிலில் நடந்த அன்னாபிஷேக விழா 2024 இதை உங்கள் தரிசனத்திற்காக.
முதலியா ஆட்டி பண்ணுவாங்க.
சிவாய. சிவாய. ஓம் நம சிவாய.
சுவாமி
எந்தோள் வீசி நின்றாடும் பிரான்றனை கண்டார் காண்பிகளோ
இந்த கார் ரொம்ப ஆயிடுச்சுன்னா அப்புறம் யாருமே சாப்பிட மாட்டாங்கப்பா. எங்க கிளி எங்க?
போற்றி மோவார சத்தத்து மொழியே போற்றி ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி ஆரங்கம் நாள் வேதமானாய் போற்றி காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி கைலை வந்து திரண்டாய் போற்றி தேவர் அறியாத போற்றி உள்ளுரையும் போற்றி பற்றி உலகை உணராய் போற்றி கல்லுயிராத தத்துவனை தேனை தொழிப்ப அழகை ஏந்தி வருமான திறந்தோள்கள் மாட்டித்தாட அமரர்தம் பெருமானை அரணை மருந்தவரும் புரிந்த மைந்தன் நன்னை மறிகடலும் புலவரையும் மண்ணும் இன்னும் இருந்தொழிய தாரையும் மறுபயனை போக மாற்றி
What I want.
உன் கையை கழுவு, சாப்பிடக்கூடாது.
ஐயா வாங்க ஐயா. அம்மா சிவாய நம.
அம்மா வாங்கம்மா.
பண்ணு பண்ணு பண்ணு.
ஐயா சிவாய நம.
சிவாய நம. வணக்கம்.
சிவாய நம. அருமை.
எது அருமை? போட்டோ அருமையா? எது அருமை? சீனிவாசா இப்படி பாருங்க.
பரவாயில்ல.
1ஆம் தேதி அதனால வந்திருக்க மாட்டேங்கிறாங்க. சம்பவம்.
இங்க எல்லாருமே பண்ணியாச்சா அபிஷேகம்?
போயா.
ஆனா சாமி கடைசியா சோறு நம்மளுக்கு யார் கொடுக்குறா? சாமி தான். நம்ம என்ன ஒரு வருஷத்தை இன்னைக்கு சும்மா கொஞ்சம் நாள் வந்துட்டு அன்னாபிஷேகம் பார்த்ததும் நம்ம அருள் பெற்றதும் தான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமானது நாள். அதுவும் நிறைய இருக்கு, இன்னும் நம்ம அன்னாபிஷேகத்தை பத்தி பேசலாம். ஆனா இந்த பாடல் வந்துட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் ரொம்ப அப்படியே உருகி பாடியிருப்பாரு. உண்மையான நம்ம அந்த பண்ணல பாடுறப்ப வந்துட்டு அப்படியே உருகி பாடியிருப்பாரு. நான் வந்து உன்னை எப்படிலாம் ஏசினேன், எப்படிலாம் பேசினேன், கஷ்ட காலத்துல என்னெல்லாம் சொன்னேன், ஆனா இருந்தாலும் நீ வந்துட்டு உன்னை என்னதான் பேசினாலும் வந்துட்டு நீ எனக்கு எப்பயுமே வந்துட்டு சோறு கூரை இதெல்லாம் கொடுத்துருக்க அப்படின்னு ரொம்ப உருக்கி பாடக்கூடிய பாடல். நம்ம இந்த பாடலை முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பாடுறப்போ வந்து இறைவன் மேல அந்த நன்றி உணர்வோட நம்மளுக்கு நல்ல சாமி கார் கொடுத்துருக்காரு, வீடு கொடுத்துருக்காரு, சாப்பாடு கொடுத்துருக்காரு, சோறு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு இங்க வர்ற
துணையே உதிக்கிற செஞ்சில உச்சிக்கு திலகம் உடோனையோ மணிக்கிற மாணிக்க பாதல் மரகலவே துதிக்கிற மிங்கொடு மெங்கொடு குங்கும தோடுபட விதிக்கிற மேனி அபிராமி எந்தன் விழி துணையே தனம் தரும் கல்வி தரும் முன்னாடும் கருவழியா மனம் தரும் தெய்வம் மனு தரும் நெஞ்சி வஞ்சமில்ல அன்னம் தரும் நல்ல நேரம் தரும் அம்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குருவ அபிராமி என் கண்களே ஆத்தாளி எங்கள் அபிராமி வள்ளியே அந்தமெல்லாம் கூத்தாடி மாதிரு பூரி வெங்காயே புவி அரங்க காத்தாடி அங்கே பாசம் குசமும் கடம்புவிடும் சீதாளி முகனே துலாமோடு திங்களே சீதாளி முகனே துலாமோடு திங்களே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.
நம்மளுடைய புறவர்கள் பாத்தீங்கன்னா, நம்மளுடைய குருமார்கள் பாத்தீங்கன்னா, இந்த பக்கம் 4 பேர் உட்கார்ந்துருக்காங்களே, அதுல மெய்கண்டார் இருக்கார்ல, அவருக்கு 2 வயசுல ஞானம் கிடைச்சா. அவர் இந்த பாடல் பாடிதான் அவங்க பெற்றோர் எடுத்தாங்க.
இந்த பதியம் பாடினே நம்ம குழுவில் வந்து 6 பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்காங்க. எல்லாருக்கும் ஒரே டயத்தில், எஸ்பெஷலி ஒரே மந்த்தில் என்னைக்கு விண்ணப்பம் வந்து அன்னையில கரெக்டாக 10ஆம் மாதம் அம்மாவுக்கு ரெடி. அதனால தாங்களுக்கு எதுவும் விண்ணப்பம் இருக்கு, யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லி விண்ணப்பம் வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வைக்கலாம். பெருமானோட கருணை.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. இந்த பாடலை விண்ணப்பம் பண்றப்ப உங்களுக்கு தெரிந்த தம்பதிகளோ இல்லை யாராச்சும் இருந்தா அவங்க நீங்க பெருமானுக்கு விண்ணப்பமா வைக்கிற மாதிரி நீங்க வேண்டிக் கொண்டு பாடலாம். இது வந்து உண்மையிலே நமக்காக நம்ம சும்மா புராணமா சொல்ல, இது நடந்திருக்கு. மெய்கண்டாரே பிறந்திருக்கிறாரு. ஈராண்டில் மெய்ஞானம் கண்ட மெய்கண்டார் பிறந்தது இந்த பாடலை பாடிதான் திருவெண்காடுல. அதனால ரொம்ப ஒரு சக்தி பெற்ற ஒரு பாடல். அதெல்லாம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாம். 2:48.
அடிவேல பட்டும் தனதத்தை பட்டன ஒற்றை கிரிவத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திருகி என.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில்
பச்சை
என்னையாளும் ஆண்டவனே எழில்வேலவா, இனி என்னும் உனை பாட அருள்வாயையா முருகா முருகா. இது கருகிட திருவருள் புரிவாய், நல்லதெல்லாம் என்னை நாடி பெறுவாய். அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனை முருகா முருகா.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம
சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம்.
சந்திரகலாதர சாம்ப சதா சிவ சங்கரா சிவ சங்கரா. அம்பலவாணனே அம்பலவாணனே பரமதயாதரனே பொன்னம்பலவாணனே பரமதயாதர.
கொண்ட தெய்வம் அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், பொருட்சாறு மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அதே தெய்வம், அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம்.
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நாதபிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம, வெகு கோடி வெகு கோடி நாம சம்பு குமார நமோ நம, போக அந்தரி பால நமோ நம, நாகபந்த மயூர நமோ நம, பரசூர பரசூர சேததண்ட வினோத நமோ நம, கீத கிங்கினி பாத நமோ நம, தீர சம்பிரம வீர நமோ நம, கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம, தூய அம்பல லீலா நமோ நம, வீரசம் அருள் தாராய் அருள் தாராய் ஈதலும் பல கோளால பூஜையும் ஓதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத மறவாத ஏழ்தலம் புகழ் காவேரியாழ்விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளு நாயக வயலூரா வயலூரா ஆதரம்பயின் ஆரூரர் தோழமை சேர்தல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மாகையே லயே லேகி லைலையேகி ஆதி அந்த உளவாசு பாடிய சேர்தல் பொங்குவை காவூரன் நாடத்தில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பல லீலா நமோ நம தேவ குஞ்சரி பாகா நமோ நம அருள் தாராய் வினை தீராய் வசனமிக வெற்றி மறவாதே மனது துயராற்றில் உழலாதே இசை பயில் சடாட்சரமதாலே இகபர சௌபாகியம் அருள்வாயே பசுபதி சிவாக்கியம் உணர்வோனே பழனி மலை வீற்று அருள் வேளா அசுரர் குலை வாட்டி மிகவால அமரர் சிறை மீட்ட பெருமாளே இசை பயில் சடாட்சரமதாளே இகபர சௌபாகியம் அருள்வாயே இசை பயில் சடாட்சரமதாளே இகபர சௌபாகியம் அருள்வாயே நீ இகபர சௌபாகியம் அருள்வாயே. ஓம் நம சிவாய போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
போற்றி.
காவாய் அளிக்கும்.
தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியான் உறவு கோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடைய முன்னேற்றுமே, முருக வாங்கி கடைய முன்னேற்றுமே.
தொழுது
தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு நம்பரீசனே,
எழுதும் கீழ்கணக்கு நம்பரீசனே. தரிசனம்
கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்றதில்லை. தரிசனம் கண்டவர்க்கு மறுஜனனம் இல்லை, வரிசையுடன் அம்பலவன் வாழ்கின்றதில்லை. இரவு பகல் இடைவிடா ஏகரச பக்தி, இன்பமுறு ஆனந்தம் பொங்கி வரும் பக்தி, பரவி வரும் அவன் அருகில் அணிமாதி சித்தி, பணிந்து வந்து சிற்றம்பலத்தை வலம் சுற்றி சொப்பனம் கொண்டு உலகில் தோன்றி வரும் வேதம் சொன்னது நீ என்றபடியாகும் போதம். அற்புத மிருதங்கமது ஒரு கீதம் அனவரதம் திருநடனமாடி வரும் பாதம். அல்லும் பகல் அடியவர்கள் கோஷ்டி அரகர என்பது வானவரை ஓட்டி தெல்லை வளர்ந்தனர்கள் கையெடுத்து கூப்பி சிக்கனவே திரை திறந்து பரவழியை காட்டி நஞ்சுண்ட கண்டனுக்கு கொன்றை சாற்றி நல்ல துணையும் அம்பிகையை போற்றி குஞ்சித பாதம் தனது மனது வேற்றி கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி, அந்த கோபால கிருஷ்ணன் தொழும் நடராஜமூர்த்தி.
ஓயாது
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம் அருட்ஜோ உமை மைந்தனே உலகேலும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே கட்டுரையே உதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழு துணையே. மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்ல எல்லாம் தரும் அன்பர் என்ப.